வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Pi Network update தான் வந்து பார்க்க போகிறோம். பையில் வந்து இன்றைக்கு அவங்க இருபத்தி எட்டாம் தேதி கேஒய்சிடு லாஸ்ட் டேட்டுன்றது திருப்பியும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதில் அந்த விட்ரோவல் எடுக்கிற இதுகள் என்ன மாதிரின்றது அப்டேட்டுகள் ஒன்றும் இல்லை. ஸோ கட்டாயம் நீங்கள் கேஒய்சி சப்மிட் பண்ணாதாக்கள் கட்டாயம் சப்மிட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு அப்ரூவ் ஆகாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சப்மிட் சப்மிட்டாவது பண்ணிக்கொள்ளுங்க. கேஒய்சி பண்ணுறது சிம்பிள் ஒர்க். உங்களுடைய ஐடி, உங்களோட டீட்டெயிலெலாம் கொடுத்து ஐடியையும் கொடுங்க. கொடுத்ததுக்கு பிறகு உங்களோட ஃபேஸை காட்ட சொல்லுவாங்க. அந்த ஃபேஸை பார்த்து உங்கள் ஸ்க்ரீனை பார்க்கணும். அதுக்கு பிறகு வலது பக்கம் திரும்புங்க, இடது பக்கம் திரும்புங்க, மேலே கீழேன்ட்டுலாம் சொல்லுவாங்க. அதை செஞ்சீங்கன்னா ஹியூமன் வெரிஃபிகேஷனும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். யூடியூப்பில் நிறைய வீடியோ இருக்குது இது சம்மந்தமாக. ஸோ அதை பார்த்தீங்கன்னாலே விளங்கும். அடுத்தது வந்து இந்த பையிட லிஸ்டிங் வந்து இருபதாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது கன்ஃபார்ம்னு சொன்னாலும் பைனான்ஸில் வந்து லிஸ்ட் ஆகிறது சம்மந்தமாக ஒரு சிக்கல் ஒன்று போய் கொண்டிருக்கு. பைபிட்டு இதை விட ஓகேஎக்ஸ், பிட்கேட் இப்படி இது ஓனில் சில இதில் லிஸ்ட் பண்ணுறாங்க, சில இதில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது சம்மந்தமான அப்டேட்டுகளையும் ஒருக்கா பார்ப்போம். இதை விட பைகாயின் எவ்வளவு போகும் என்றது இப்போதைக்கு ஓரளவு உறுதியாக இருக்குது. ஸோ அதை வச்சுக்கொண்டு எவ்வளோ போகும்ன்ற டீட்டெயிலையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து Crypto Gobi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. இவங்களோட வாட்ஸ்அப் சாரி இவங்களோட டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதில் இவங்க அதாவது pi coin வந்து ஒரு என்ன சொல்கிறது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அல்லது எம்எல்எம் ப்ராஜெக்ட் சில இது சொன்னதுக்காக இல்லைன்னு ஒரு மறுப்பு தெரிவித்து போட்டிருக்காங்க. பட் அதனால தான் பைனான்ஸ் பிட்கேட்லாம் லிஸ்ட் ஆகிறது சிக்கல் ஒன்று இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுண்டு. பட் இவங்க லான்ச் பண்ணுறது கன்ஃபார்ம் ஆகிருக்குது. இருபதாம் தேதி லான்ச் பண்ணுறாங்க. பட் இதை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளும் நாங்கள் இப்போ வந்து கூட டிரான்சாக்ஷன் செய்யலாம். அதாவது ஒரு pi ஆப்பிலேருந்து இன்னொரு pi ஆப்பை pi ப்ரௌசர் ஊடாக நாங்கள் செய்வோம். இப்போ இந்த இருபதாம் தேதி என்னென்னா அதை விட்டு வெளியே வரப்போகுது. அதாவது பை நெட்வொர்க்கை விட்டு அந்த Pi Network ஒரு என்ன சொல்கிற ஒரு உள்ளக வீடுன்னு வச்சுக்கொள்ளுங்க, அதை விட்டு வெளியே வருது. ஸோ நாங்கள் அதில் என்ன செய்யலாம்டா, ஒரு எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது எங்கள்கிட்ட இருக்க பையை கொண்டு போய் அங்கே நாங்கள் ஆட் பண்ணுவோம். அதில் ட்ரேடிங் வால்யூம் அவங்கள ஆட் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதில் நாங்கள் ட்ரேட் பண்ணிக்கொள்ளலாம். ரைட். ஸோ இதில் இப்போ பையிலேருந்து நாங்கள் ஆட் பண்ணுறதுக்கு சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறேன். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஓகேஎக்ஸில் வந்து உங்களோட அசட்டுக்கு போங்க. அசட்டுக்கு போயிட்டு நீங்கள் இதில் செய்ய வேண்டியது உங்களுடைய டிப்பாசிட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டிப்பாசிட் கிரிப்டோன்னு இருக்குது. இதில் முதலாவது ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்துட்டு மேலே வந்து சர்ச் பண்ணுங்கள் பையண்டு. ஸோ பையண்டு சர்ச் பண்ணிங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு பை வரும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களோட அட்ரஸை காப்பி பண்ணணும். இதில் இதை வந்து இங்கெல்லாம் ஸ்வைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து கியூஆர் கோடுன்னு தந்திருக்காங்க. உங்களோட அட்ரஸ் இந்த இருக்குது. ஸோ இதை காப்பி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதை கொண்டு போய் நீங்கள் உங்களோட பை ப்ரௌசரில் போட்டு விட்ரோ பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பை விட்ரோவல் அமௌண்ட் வந்து ஜீரோ பாயிண்ட் கிட்டத்தட்ட எட்டு சைபருக்கு கிட்ட ஏழு எட்டு சைபர் தள்ளி தான் வருது. இதை வச்சுக்கொண்டு சிலர் சொல்கிறாங்க பை காயினோட ப்ரைஸ் வந்து ஐம்பது டாலர் போகும், நூறு டாலர் போகும், வேல்யூ கூட இருக்கிறபடியால் தான் மினிமம் அமௌண்ட் வந்து எங்களுக்கு இப்படி தந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு மட்டும் இல்லை, இது ஒரு மார்க்கெட்டை என்ன சொல்கிறது, எப்பயுமே ஒரு பதட்டத்தில் வைக்கிறது, ஆக்டிவாக வைக்கிறதுக்காக இப்படி சில வேலைகள் செஞ்சுருக்காங்க. பட் இதோட ப்ரைஸை வந்து பார்ப்போம். பை ஐஓயு, அதாவது இந்த ஃபேக்கான ஒரு பையோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு தசம் எட்டு ஒம்பது போகுது. ஸோ இதை வச்சு கொண்டு தான் எல்லோரும் நூறு டாலர் போகும், ஐம்பது டாலர் போகும்னு சொல்கிறாங்க. பட் அந்தளவுக்கு போகாது. ஏனெண்டா நீங்கள் ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள். இப்போ நூறு டாலர் போதும், ஐம்பது டாலர் போகுதுன்னா நாங்கள் என்ன செய்வோம்டா, எங்களுக்கு ஒரு பத்து பை வருதுன்னா அதை விற்கிறோம்னு வைங்க. விற்றோம்னா இப்போ உதாரணத்துக்கு பைனான்ஸில் வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. லிஸ்ட் பண்ணக்குள்ளே நான் ஒரு நூறு காயின் எனக்கிட்ட இருக்குதுன்னா அந்த நூறு காயினையும் நூறு டாலர் படி விற்கிறேன்னு வைங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்? பத்தாயிரம் டாலர்ஸ் வரும். ஸோ அப்போ நூறு பையை வாங்கிட்டு பைனான்ஸ் வந்து நூறு பத்தாயிரம் டாலர்ஸ் எனக்கு பே பண்ண வேண்டி வரும் யூஎஸ்டிடியை. ஸோ அப்போ அவங்களுக்கு இது சிக்கலாகும். இப்போ நான் இது சிம்பிளாக சொல்கிற ஒரு விஷயம். அப்போ பெரிய அமௌண்ட் வர சான்ஸ் இல்லை. ஏனென்றால் இங்கே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கோயின்கள் இருக்குது, மில்லியன் கணக்கான பில்லியன் கணக்கான கோயின்கள் இருக்கிறபடியால் இது சாத்தியம் இல்லை. ஸோ இதை வச்சு கொண்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும், இந்த நாங்கள் டெலிகிராமை யூஸ் பண்ணி நிறைய ஃப்ரீ பொட்டுகள் யூஸ் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்கம் எடுத்துட்டாங்க. அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சப்ளை கூட இருக்கிற காயினுக்கள் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட சைபர் தசம் சைபர் சைபர் எட்டு, சைபர் தசம் சைபர் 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 ஆறு அப்படியெல்லாம் வந்தது. ஸோ அதே நிலை தான் இங்கே பைக்கும் இருக்குது. பட் பையில் பொ பையை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதாக தான் இருக்க சான்ஸ் இருக்குது. நாங்கள் ஒரு சர்வே ஒன்று கூட டெலிகிராமில் போட்டிருந்தோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான ஆட்கள் நாற்பத்தி ஏழு வீதமான ஆட்கள் சைபர் தசம் சைபர் தசம் ஒன்றிலிருந்து சைபர் தசம் ஒன்பதுக்குள்ளே தான் நாற்பத்தேழு வீதமான ஆட்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்றுலேருந்து பத்து டாலருக்குள்ளே முப்பத்தேழு வீதமான ஆட்களும், நூறுக்கு மேலேருந்து பன்னெண்டு வீதமான ஆட்கள் சொல்லியிருக்காங்க. அதை விட பத்து தொடக்கம் முப்பது ரெண்டு வீதமான ஆட்கள், பத்து முப்பது தொடக்கம் தொண்ணூற்றி ஒன்பது அதுவும் ரெண்டு வீதமான ஆட்கள்னு சொல்லியிருக்காங்க. பட் பெரும்பாலும் எங்களுக்கு அமௌண்ட் இதுதான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு டாலர் இல்லை ஒன்று தசம் ஒன்று இப்படி போனாலே ஒழிய சைபர் தசம் ஒன்று தொடக்கம் சைபர் தசம் எட்டு ஒன்பது அப்படி தான் எங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. அதனால் கூட எதிர்பார்க்காதீங்க, ரைட். அடுத்தது இப்போ லிஸ்ட் பண்ணுறது வந்து பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை இல்லை, பைனான்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க இதை லிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு என்ன சொல்கிறது ஒரு போல் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அதாவது கொஷின் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அதுக்கு மினிமம் உங்களுக்கு பைனான்ஸில் ஃபைவ் டாலர்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கிறார்கள் மட்டும்தான் அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். அதை ஆன்சர் பண்ணி அதில் கூட யார் சொல்கிறாங்கன்றதை வச்சுக்கொண்டு அவங்களுக்கு தீர்மானிக்க சான்ஸ் இருக்குது. அதாவது பைனான்ஸில் பையை லிஸ்ட் பண்ணுறதா இல்லையாண்டு. ஸோ அவங்க இந்த இப்போ கொடுத்துருக்க இந்த கொஷின் ஆன்சர் இதுக்கு இது வந்து கூட பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இருபதாம் தேதி இந்த பை லிஸ்ட் ஆகிற டைமில் பைனான்ஸில் லிஸ்ட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. அப்படி லிஸ்ட் ஆகிறனா லேட்டாக தான் லிஸ்ட் ஆக சான்ஸ் இருக்குது. பட் அதுலேயும் பைனான்ஸ் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இந்த கொஷின் ஆன்சர் கேட்டிருந்தாலும் இறுதி டிசிஷன் இதை வச்சு கொண்டு இல்லை, தாங்க எப்படி வேணாலும் எடுக்க சான்ஸ் இருக்குது. அதாவது நாளைக்கே வந்து அனௌன்ஸ் பண்ணலாம், நாங்கள் பையை லிஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நாங்கள் லிஸ்ட் பண்ண மாட்டோம்ன்றது சொல்லவும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் தாங்க வந்து இதை ஒரு முடிவாக வைக்காமல் ஃபுல்லாக கன்சல்ட் பண்ணி தான் செய்ய போட்டுருக்காங்க. மார்க்கெட்டை பொறுத்து இருக்குது. பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே லேஸில் கணிக்க இயலாது. ஒரே நைட்லேயே அவங்க லிஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியாவும் எடுக்கிறவர்கள், லிஸ்ட் பண்ணுற இருக்கிற கோயினை தூக்குறாக்களும் அவங்க தான், ரைட். அதனால் பைனான்ஸை கணிக்கையில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ஒரு கொஷ் ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம் என்னென்னா, இருபதாம் தேதி பெரும்பாலும் பெரும்பாலும் எம்இஎக்ஸ், ஓகேஎக்ஸ் போன்ற எக்ஸ்சேஞ்சில் pi coin லிஸ்ட் ஆகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு இது வரைக்கும். இது தள்ளி போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு சொன்னாலும் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தான் எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இதில் ப்ரைஸை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். மற்றது வந்து கேஒய்சி கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா பை ஆப்பில். ஸோ கேஒய்சியை செய்யுங்க, கேஒய்சி செஞ்சு கம்ப்ளீட் பண்ணுங்கள். பட் உண்மையை சொல்லணும்னா எனக்கு வந்து இது வந்து ஃபெயில்டு தான். இப்போ என்கிட்ட இவ்வளோ காயின் இருந்தாலும் என்னால் இது வித்ட்ரா பண்ண இயலாது. ஏன்னாண்டா எனக்கு மைக்ரேட் ஆகலை. பட் இதுலையும் வந்து இந்த பாருங்கள், ஸோ இப்படி ஒரு சிக்கல் இருக்குது. நானும் பல வகையில் ட்ரை பண்ணினேன், சரி வரலை. பட் இன்னொரு அக்கௌண்ட் ஒன்று இருக்குது, அதில் கொஞ்சம் காயின்ஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும்தான் வித்ட்ரா பண்ணலாம். நீங்கள் இப்படி சிக்கல் இருக்கிறார்கள் மெயில் போட்டு பாருங்கள், அவங்களோட மெசேஜை கஸ்டமர் சப்போர்ட்டுக்குள்ளால ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றது உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மைக்ரேட் பண்ண இருக்கணும் இருந்தால் தான் உங்களுக்கு வித்ட்ரோல் சக்ஸஸ் ஆகும். ஸோ என்ன நடக்குதுன்றது பார்த்துக்கொள்ளும். இது கேஒய்சி செய்கிறது சம்மந்தமாக கால் பண்ணி கேட்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் சொல்கிறது சின்ன ப்ரொசீஜர் இல்லை. யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் பை கேஒய்சின்னு அடிச்சிங்கன்னா இல்லாட்டி பை இந்த மைக்ரேஷன் அடிச்சிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. ஒரு நம்பர் தந்தது ஒரு அவசரத்துக்கு ஏதாவது பண்ணால் செய்யலாம்னு தான். பட் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. சிலது வந்து இது அந்த பை கேஒய்சின்றது நான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்து தான் சொல்லித்தரலாம். ஃபோனில் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்ல இயலாது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, யூடியூப்பில் போயிட்டு pi கேஒய்சின்னு அடிச்சிங்கனாலே வரும். ஸோ அந்த வீடியோக்களை பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு லாங்குவேஜ்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. லாங்குவேஜ் தேவையில்லை. நீங்கள் சவுண்டை கட் பண்ணி போட்டு கூட அதில் ஸ்க்ரீனை பார்த்து செஞ்சு கொள்ளலாம். சிம்பிளாக இந்த கேஒய்சியை செஞ்சு முடிச்சு கொள்ளுங்கள். ஸோ எங்களுக்கு இன்னொரு டூ டேஸ் தான் இருக்குது இந்த பையிட விட்ரோவலுக்கு என்று நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுண்டு. உங்கள்கிட்ட எவ்வளோ pi இருக்குது, எவ்வளோ விட்ரோ பண்ணலாம்ன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் கொமாண்டில் சொல்லுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம், இந்த மெயின் நெட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்டா இதில் வந்து இந்த இருக்குது ட்ரான்ஸ்ஃபபிள்ன்றது, இதை மட்டும்தான் நாங்கள் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அன்வெரிஃபைடுன்றது உங்களோட லிங்குக்குள்ளால உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க கேஒய்சி செய்யாட்டி இந்த விட்ரோ இந்த அமௌண்ட் வந்து இங்கே மாறாது. ஸோ அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க அன்வெரிஃபைடுண்டு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பையில் எவ்வளவு நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.